ஏன் காணிக்கை பொன் கண்ணில்லாமல்
தக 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 திமி தகதா
கதவு திறப்பதில்லை.
தக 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 தக.
என் தாயே உச்சினிமாகாளியம்மா, கதவுதிர கதவுதிர காளியே மாகாளி, வாசல் வாசல் வடிவழகி வாசல்.
ஏ அம்மா, வாசலில் வாசலிலே.
அடே சங்கரவாள் தம்பியானே, இந்த கோவில் அடையாளம் திறக்க வேண்டுமையானால் காணிக்கை பொன் கண்ணல்லாமல் கல் கதவு ஒரு கதவு கூட திறக்கப்பட மாட்டாதடா.
ஏ அம்மா, ஆனால் ஏ அம்மா,
என் தாயே உச்சினிமாகாளியம்மா, என்னிடத்தை காணிக்கை பொன்னான எங்கே தாயே தாயே?
ஏ அம்மா,
எம்மா கையில் ஒரு காசும் இல்லை, எனக்கு வரம் தருவார் யாரும் இல்லை. காணிக்கைக்கு எங்கு போவே, காணிக்கைக்கு எங்கு போவே, அரிகையே மாகாளி.
எங்கே எங்கே போய் எங்கே எங்கே போய்
தாயே உச்சினிமாகாளியம்மா, நான் காணிக்கைக்கு எங்கு போவேன்? காரிகே காண்டாவரத்திலே என்றார்.
ஏ அம்மா,
இந்த வார்த்தை காதையிட்டால் உச்சினிமாகாளி மகாவதி.
வடிவழகி,
அப்படி அப்பா மகனே சங்கரவாள் தம்பி, உனக்கு காணிக்கை பொன் வேணும் அல்லவா?
ஏ அம்மா, வேண்டுமே.
கல் மண்டபத்தில் இருக்கிறது எடுத்துச் செல் என்றார். ஓடோடி பாய்ந்தெடுத்தான்.
ஆமா.
காணிக்கை பொண்ணை கொண்டு தாயார் சன்னதியை கொண்டு வைக்கின்றான். சரி. கதவு தானாக திறக்கின்றது.
சரி.
என்ன செய்கிறான் பாருங்கள்.
எப்படி
தாயாருங்க சிலையதிலே
சிலையதிலே
தண்ணீர் காப்பு சாற்றுவானா?
தட்டி வர
தண்ணீர் காப்பு முடிந்த போது
முடிந்த போது
தண்ணீர் காப்பு சாற்றுவானா?
வாரா
தண்ணீர் காப்பு முடிந்த போது தண்ணீர் காப்பு சாற்றுவானா?
முடிந்த போது தட்டி வாரா
தண்ணீர் காப்பு முடிந்த போது
முடிந்த போது
சந்தன காப்பு சாற்றுவானா?
தட்டி வாரா
சந்தன காப்பு முடிந்த போது சந்தன காப்பு சாற்றுவானா?
முடிந்த போது தட்டி வாரா.
அலாகாலே அபிஷேகமா, அலாகாலே அபிஷேகமா, பஞ்சமிர்த அபிஷேகமா.
அபிஷேகம்.
தாயார் தங்க சிறையிலே தண்ணீர் காப்பு சாற்றுகின்றார்.
ஆஹா.
தண்ணீர் காப்பு முடிந்த போது பன்னீர் காப்பு சாற்றுகின்றார்.
பன்னீர் காப்பு முடிந்த போது
ஆமா.
இளநீர் காப்பு, சந்தன காப்பு, மஞ்சள் காப்பு, பாலால் அபிஷேகம் செய்தான், பல பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தான்.
இளநீர் காப்பு முடிந்து, சந்தன காப்பு முடிந்து, மஞ்சள் காப்பு முடிந்து. ஆகா.
இப்படி தினந்தோறும் செய்து கொண்டிருக்கும் போது
சரி.
சரி.
உஜ்ஜயினி மாகாளி அம்பிகானவள் மூன்று பழம் கொண்டு கொடுக்கின்றார்.
மூன்று வனத்திற்கும்
ஆமா.
காலை ஒரு வேளை கல் மண்டபத்தில் கண்டெடுத்தான்.
சரி.
மத்தியானம்,
மத்தியானம் ஒரு வேளை மணி மண்டபத்தில் கண்டெடுத்தான்.
ஆமா.
சாயங்காலம்.
சாய்ந்தபடியிலே கண்டெடுத்தான்.
சரி.
தினந்தோறும் மூன்று பழம் கொண்டு வரும்போது இந்த மூன்றுமே அவருடைய செலவுக்கே பத்துறதில்லை.
ஆ. பிள்ளைகளெல்லாம் நல்லா சாப்பிட்டாச்சு.
சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தவர்கள் வாலிப பருவமாகிட்டார்கள்.
சரி.
ஆஹா.
சில நாட்கள் கழிந்தது.
சரி.
சோமாண்டி ஆசி சொல்றா, இங்க பாருங்க,
என்ன சொல்றா?
என்னடி?
என்னங்க?
நாம வரும்போது பிள்ளைங்களா சின்னஞ்சிறு பிள்ளைகளா இருந்துச்சு.
நண்டு
ஆமா.
இப்ப பிறந்து வாலிப பருவம் கல்யாண பருவத்தை தொட்டுட்டாங்க.
நரியுமா இருந்து என்ன செய்ய?
ஆ.
இனிமேல் நாம பிள்ளைங்களை கல்யாணம் முடிச்சு கொடுக்க வேண்டாமா?
கண்டிப்பாக.
அம்மாட்ட போய் முதல் வாங்கிட்டு வாருங்களே, கேட்டு பாருங்க தருவாங்க.
எடி அம்மா கொடுப்பேன்னு சொல்லியிருக்கல்லடி. இவன் ஓத்திரம் தாங்க முடியாம அன்னைக்கு வந்துட்டான்.
அப்படி
பூஜையை முடித்தான்.
சரி.
ஆமையா தலையை
அப்படி தலையை சொரிஞ்சுக்கிட்டே நிக்கிறான்.
ஆமா.
சொரிஞ்ச காலால தரையை தேய்ச்சிட்டே நிக்கிறான்.
ஏ அம்மா, நான் போகணும் பார்த்துக்கிடு.
என்னடா என்ன ஒரு மாதிரி அரிப்படுத்து நின்னு சொரிஞ்சிட்டு இருக்கிற?
நான் இன்னைக்கு வீட்டுக்கு போகணும் அம்மா.
ஆஹா, வீட்டுக்கு போனா அதான் முடிஞ்சில்ல, போக வேண்டியதானே.
என்ன?
இல்லை, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்.
என்கிட்ட என்ன கேட்கணும்?
நான் கேட்கறேன், நீங்க கோவிச்சுட கூடாது.
நீ கேட்டதை உடனே சொன்னா நானும் சொல்லிட்டு போயிடுறேன்.
ஏ அம்மா,
என்ன?
என்னடா உனக்கு என்ன
இன்னைக்கு பிள்ளைங்க ஏழு இருக்காங்க.
ஆ.
இருக்காங்க?
ஏழு பொம்பளை பிள்ளைகள்.
ஆமா தெரியும்.
பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
என் தாயே உஜ்ஜயினி மாகாளி அம்மா,
அம்மா,
தாயி
ஏழு நல்ல குமரி இருக்குது உஜ்ஜயினி
ஏ உச்சினி மகாராணியா.
மாகாளி.
உஜ்ஜயினி மாகாளி.